அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் மாடிக்கு வந்தாச்சு என்னது கதவை திறந்தே போட்டிருக்கான் சரி நம்ம வீடு தானே வீடு வீடுன்னு உள்ள விளையோம் உள்ளே வந்தாச்சு ஆ அவனை வந்துட்டான் என்னது பயங்கரமாக நம்மளை ஏப்பா எதுக்குப்பா இந்த மாதிரி முறைக்கிற நீ பாட்டுக்கு துறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழையிற மாதிரி விறுவிறுன்னு வர்ற நீ மனுஷன் தானே ஆஹா நம்மளை வேறு மாதிரி நினச்சிட்டான் யா சரி அதை கேட்டுக்க வேணாம் நமக்கு தான் அசிங்கம் எவா இது என்னோட வீடு அந்த மொத்தம் தெரிஞ்சுக்கோ எப்போ வேணாலும் வருவே எப்போ வேணாலும் போவேன் புரிஞ்சதா அப்போது நான் கொடுக்குற வாடகை என்ன பதில் சொல்லாமல் திரு திருன்னு முழிக்கிறேன் அப்போது நீ வீட்டை வாடகைக்கு விட்டால் எப்போ வேணாலும் வருவே எப்போ வேணாலும் போவே எப்ப உனக்கு வாடகைக்கு விட்டதுக்கப்புறம் முதோ முறையாக இப்போதாம்மா இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ இனிமேல் நீ இந்த வீட்டுக்கு வரதா இருந்தா என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் வரணும் நான் வான்னு சொன்னாதான் நீ உள்ளே வரணும் ஆஹா சொந்த வீட்டுக்காரனுக்கே சோதனையாக இருக்கய்யா ம் சரிப்பா இப்போ நான் என்ன பண்ணணும் அதை சொல் போயிட்டு முதல்ல இருந்து வா என்னது அது இருந்து வர சொல்கிறான் ஆஹா ஏப்பா வாசலில் வந்து நின்றுட்டம்பா இப்போ உள்ளே வரலாமா வாவோ அப்படியே மாதந்தான் முடிஞ்சிருக்கு நம்ம வீட்டு மேலே இவ்வளோ உரிமை கொண்டாடுறேன் ஐயா ம் போக போக வீட்டு பக்கமே வரவிட மாட்டான் போல இருக்கு அந்த வேலையை பார்ப்போம் வாடகை வாங்கிட்டு கிளம்புவோம் கிளம்புறப்பவே பள்ளி கத்துனுச்சு நீ என்ன பள்ளிக்கிட்ட முன்கூட்டியே சொல்லி வச்சிட்டியா நீ கிளம்புறப்ப கரெக்டாக கத்துனமுன்னு ஏப்பா உங்ககிட்ட பேச எனக்கு திராணியும் இல்லை நேரமும் இல்லை என்னமோ நான் உன் வீட்டுக்கு வந்து என் கூட உன்னை பேச கூப்பிட்ட மாதிரி அழுத்துக்குறேன் ஆஹா பேசியே கொள்றானே ஐயா இது வேலை ஆகாது ஏப்பா நான் வாடகை பார்க்க வந்தப்பா கொடு வாங்கிட்டு நான் கிளம்புறேன் என்ன அது வாடகை கேட்டால் கடிகாரத்தை பார்க்குறான் நான் இந்த வீட்டுக்கு குடி வந்து எவ்வளோ ஆச்சு இன்னையோட கரெக்டாக ஒரு மாதம் ஆச்சு அதனால தான் நோட்டை பார்த்துட்டு நான் வாடகை வாங்க வந்திருக்கேன் பொய் சொல்லாமல் சொல்லணும் என்னது அது பொய் சொல்கிறேண்ணா ஆமாம் பொய் தான் சொல்கிறேன் போன மாதம் கரெக்டாக இதே தேதியில் தாயா வந்த தேதி கரெக்டு ஆனால் டைம் சின்னது டைம் டைம்லாம் கேட்குறான் இப்போ மணி என்ன பத்து அப்போது இன்னும் அரை மணி நேரம் முடிஞ்சாதான் முழுசாக ஒரு மாதம் முடியும் போதுமா ஆஹா இதுக்கு தான் நம்ம வாடகை கேட்டதும் டயத்தை பார்த்தானா எவ்வளோ கரெக்டாக இருக்கா ஐயா முழுசா ஒரு மாதம் முடியாமல் நீ வாடகை கேட்க வந்ததே மிகப்பெரிய தப்பு ஏப்பா பணம் கொடுக்கறதுக்கு காலம் யமகண்டம் பார்ப்பாங்க ஆனால் இப்படி குடி வந்த டைம்லாம் யாரும் பார்த்ததில்லப்பா யார் பார்க்கலனாலும் எனக்கு கவலை கிடையாது ஆனால் நான் பார்ப்பேன் ஆஹா இவன் சொல்கிறத பார்த்தா கேப்பு விட்டால் வாடகையை முங்காம் போட்டுருவான் போல இருக்கு எப்படியாச்சும் வாங்கியே ஆகணும் எப்ப நீ சொன்ன மாதிரியே நான் போயிட்டு அரை மணி நேரம் கழித்து வர்றேன் போதுமா என்ன ஒம்பதரை மணிக்கா என்னது ஒம்பதரை மணிக்கா ஆமாம் இப்போ மணி பத்து அதில் அரை மணி நேரத்தை கழிச்சா ஒம்பதரை தானே ஆஹா வாடகை பணத்தை லேட்டாக தருவேங்கிறத சொல்ல முடியாமல் என்னான் கதையெல்லாம் சொல்கிறான் பாரு தம்பி பணம் வந்ததும் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடு நான் கிளம்புறேன் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்